நான் முகமது அர்ஷாத் நிசாம்தீன், தற்போது கொ- கொழும்பு மாநகர சபை உறு உறுப்பினராக இருக்கின்றேன். ஆஹ் இருந்த மாகாண சபை உறுப்பினர், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கொழும்பு மாவட்ட அமைப்பாளராகவும் இருக்கின்றேன். நான் ஆஹ் அக- கொழும்பு மாநகர சபை ஒரு பிரேரணை போட்டேன். அந்த பிரேரணை என்னென்றால், ஆகஸ்ட் மாதம் போ போட்ட பிரேரணை. அந்த பிரேரணை என்னென்றால், கொழும்புல உள்ள இஸ்ரேல் ஆஹ் வணக்க ஸ்தலங்கள், அந்த வணக்க ஸ்தலங்களை கொழும்புலேருந்து அகற்றுங்க. ஏனென்றால் அந்த வண வன அந்த வணக்க ஸ்தலங்கள் எல்லாம் அன்ஆத்தரைஸ் என்று பார்லிமெண்ட்ல பிரதமர் அவர்கள் கூறுகிறதற்காக நான் பா இந்த கொழும்பு மாநகர சபை அந்த பிரேரணை போட்டேன். அந்த கொழும்பு மாநகர சபை அந்த பிரேரணை எடுக்காத பட்சத்தில் நான் ஆகஸ்ட் மாதம் கொழும்பு மாநகர சபை அந்த சபாவை அன்று கவுன்சில் அன்று நான் எழுப்பி பேசினேன் இதை பற்றி. ஏனென்றால் இஸ் பலஸ்தீன் மக்களுக்கு நடக்கிற அநியாயங்களை பார்த்து கொண்டு இருக்க இயலாத பட்சத்தில் இந்த இஸ்ரேல் மக் இஸ்ரேலால் இங்க நடத்தப்படும் அந்த சபாத் இல்லம், அவர்கள் அவர்களுடைய சபாத் இல்லம் அது ஒரு அன்ஆத்தரைஸ், அதே நீங்க கொழும்புல வச்சுக்கிற இந்த இந்த ஒரு கேள்வியை நான் கேட்டேன். இந்த கேள்வியை கேட்டு அந்த கேள்வியை அந்த பேச்சு எல்லாம் ஃபேஸ்புக்ல போனதுனால, ஆகஸ்ட் மாசம் நடந்த ஃபேஸ்புக்ல போனதுனால முந்த நாள் என்ன அப்படி அப்படி என்றால் பன்னெண்டாம் திகதி டிஐடியால் எனக்கு கால் பண்ணு கால் பண்ண வந் கால் ஒன்று வந்துச்சு. அர்ஷா நிசாம் நீங்களா, ஓ உங்களை உங்கள்கிட்ட ஒரு கட்ட உத்தரவு ஒன்று எடுக்கணும், வந்து பேசலுமா? நான் சொன்னேன் இன்றைக்கு வரையில, பன்னெண்டாம் தேதி வரையில, நான் வேணும்னா நான் நாளைக்கு வரேன். அதுக்கப்புறம் ஓகே பண்ணி மறுபடியும் ஈவினிங் எனக்கு ஒரு கால் பண்ணாங்க, இன்றைக்கு வரையலுமா? நான் சொன்னேன் இன்றைக்கு எனக்கு வரையல, மீட்டிங் இருக்கு, நான் வரேன் பதிமூணாம் தேதி. பதிமூணாம் தேதி எத்தனை மணிக்கு? பதி பதிமூணாம் தேதி ஒன்பது மணிக்கு வாரேன்னு. நேற்று ஒன்பது மணி, பதிமூணாம் தேதி நான் ஒன்பது மணிக்கு நான் அங்கே போனேன். அங்கே போயிட்டு அவர் என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன என்றால், நான் ஏன் என்னைய கூப்பிடுறேன்னு சொன்னேன்னா, சோசியல் மீடியால நான் வந்து இந்த சபாத் இல்லத்துக்காக விரோதமா பேசினேன். அப்ப நான் கேட்டேன், இந்த நாட்டுல நான் ஒரு ஆஹ் நான் ஒரு மக்கள் பிரதிநிதி, ஏன் மக்கள் பிரதிநிதியா இருந்து ஏன் எனக்கு பேசல? அதுவும் நான் இந்த பேச பேசினேன் எங்க கொழும்பு மாநகர சபை கவுன்சில் டேல, அந்த டேல கூட எங்களுக்கு பேசலாட்டி இந்த நாட்டுல எங்களுக்கு சுதந்திரம் இல்லையா? நாங்க மக்கள் பிரதிநிதி எங்களுக்கு இது பேசலவா? அந்த கேள்வியை நான் அவர்கள் கேட்டேன். அதுக்கு பிறகு அவர்கள் சொன்னார்கள், சில விஷயங்களை சொன்னாங்க. ஏனென்றா நான் கேட்டேன், அப்ப உங்களுக்கு இது எங்கால வந்துச்சுன்னு. அவங்க பெரிய இடத்தால வந்த, பெரிய இடத்தால எங்க பிரசிடென்ட் செக்யூரிட்டி கவுன்சிலால வந்துச்சு அப்படின்றாங்க. பிரச்சனை இல்லை, என்ன என்றாலும் நான் பேசினது என் மனசுல நான் குற்றம் செய்யலையே, நான் குற்றம் செய்யலை, நான் வந்து நியாயத்தை தான் பேசினேன். எங்கட மக்களுக்காக நான் நியாயமா பேசுவேன், நான் எங்கேன்னு பேசுவேன். அது பிறகு கேட்டாங்க, எனக்கிட்ட கே கேள்விகளை கேட்டாங்க, நீங்க இதுக்கு பிறகு இதை பேசுவீங்க. நான் சொன்ன கட்டாயம் நான் பயம் என்ன மனசாட்சிக்கு மட்டும்தான், அல்லாஹ் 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 முன்னிட்டு என்ன மனசாட்சிக்கு மட்டும்தான் பயம், நான் யாருக்குமே பயப்பட மாட்டேன். நான் அநியாயங்களை கட்டாயம் தட்டி கேட்பேன். இதை என்ன என்னை யாராலும் நிப்பாட்டேலா என்று நான் சொல்லி என்னுடைய என்னுடைய வாதங்களை நான் உங்களுக்கு கொடுத்தேன். நான் நான் இதை பேசினை வந்து ஒரு வேற திட்டங்களும் எனக்கிட்ட இல்லை. என்ன மனசுலயோ நான் பேசின பேச்சில மக்கள் மக்கள் அதுக்கு அது இது அதை எடுத்துக்கொண்டு மக்கள் கலவரங்களுக்கு போகாத பேச்சு அல்ல அது. நான் பேசினேன், நான் கேட்டேன் வந்து இதே பேச்சு தான் பேசிக்கிறேன். பாராளுமன்றத்துல பேசிக்கிறாங்க, கௌரவ கௌரவத்துக்குரிய ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் பேசிக்கிறாங்க, கௌரவத்துக்கு முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் பேசிக்கிறாங்க. ஏன் அவர்களை கூப்பிடல? அது அவர்கள்கிட்ட எந்த வித பதிலும் கிடைக்கல. இருந்தாலும் அந்த நல்ல ஆஃபீஸர் மாதிரி நல்லா பேசினாங்க. நான் அவங்களோட பேசி ஏண்ட ஏண்ட வாய்மொழியை நான் கொடுத்தேன். சிஎம்சில நாங்கள் அதை கேட்டோம். சிஎம்சில வந்து அந்த சபாத் இல்லத்தை எடுக்கல, பிரேரணை கொண்டாடையலாண்டாங்க. ஆனா அந்த கட்டிடத்தை பத்தி, அந்த கட்டிடம் அன்ஆத்தரைஸ்டா அதுக்குண்டான லீகலான ஆக்ஷன் எடுக்கல வேண்டி அது ஒரு இப்ப எங்கட லோ கமிட்டிக்கு போட்டிக்கிறாங்க. லோ கமிட்டில இருந்து அனுப்பிக்கிறாங்க. அதை லீகலா இல்லீகலான்னு வாரதுக்கு அதுக்கு பிறகு அதுக்கு உண்டான ஆக்ஷன் எடுப்பேன்னு சொல்றாங்க. அநியாயம் நடக்கும் போது, பாலஸ்தீன் மக்களுக்கு அநியாயம் நடக்கும் போது கட்டாயமா நாங்க குரல் கொடுப்போம் எதிர்காலத்தில் என்றாலும் அது எப்பவுமே நடக்கும்.